يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்திலே அல்லாஹுவினுடைய பேரருளின் காரணமாக முஸ்லீம்களாக முஃமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே சதா ஒவ்வொரு நாளும் துவா செய்து கொண்டே இருக்கிறோம் அன்பர்களே. அந்த துவா அல்லாஹ்விடத்திலே இன்ஷா அல்லாஹ் கபூல் செய்யப்படும். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். ஆனால் இன்னும் ஒரு சிலர்கள் இஸ்லாத்தில் இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு செஞ்ச மிகப்பெரிய நியமத், அவர்களுக்காக வேண்டி முகம்மது ரசூலுல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடுறாங்க. அல்லாஹு அக்பர். அந்த வாய்ப்பும் அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுக்கணும். கொடுத்தவர்கள் பாக்கியசாலிகள், அந்த வாய்ப்பு கிடைக்க பெற்றவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். என்றால் நம்மெல்லாம் நமக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடிக்கொள்கிறோம். ஒரு சிலர்களுக்கு முகம்மது ரசூலுல்லா அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுறாங்க. அல்லாஹு அக்பர். நபி பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிக்காம இருப்பானா? கட்டாயம் மன்னிச்சிருவான். அது யார் அப்படின்னா, ஹஜ்ஜி செய்த ஹாஜிகள் புனிதமான கபாவுக்கு இந்த ஹஜ்ஜுடைய மாதத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு தந்திருக்கக்கூடிய அந்த செல்வங்களை செலவு செய்து ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆண்களும் சரி பெண்களும் சரி, அவர்களுக்காக வேண்டி ரசூலுல்லா பாவ மன்னிப்பு தேடுறாங்க. அவங்களுக்காக வேண்டி ரசூலுல்லா துவா செய்கிறாங்க. அவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைக்க முடியுமா? நீங்கள் கோடி ரூபா செலவு பண்ணாலும் சரிதான், இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமா? உங்களுக்கு ஹஜ்ஜிக்கு போனால் மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். பெருமானார் அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய பரிசுத்த திருக்கரங்களை உயர்த்தி துவா செய்தார்கள். அல்லாஹும் மக்ஃபிர் லில் ஹாஜ், அல்லாஹ் ஹாஜியினுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. அல்லாஹு அக்பர். அப்போ யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் ரசூலுல்லாவுடைய நேசர்கள் அவங்க. ஏன்னா ரசூலுல்லா பிரியப்பட போய் தானே அவங்களுக்காக வேண்டி அவங்க பாவம் மன்னிப்பு தேடுறாங்க. யாரை நாம் நேசிக்கிறோமோ அவங்களுக்கு தானே நம்ம துவா செய்வோம். யார் மேலே வருத்தமாக இருக்கிறோமோ அவங்களுக்காக நம்ம துவா செய்ய மாட்டோம். அப்போ ஹஜ்ஜி செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்கள் எல்லாம் அவர்கள் ரசூலுல்லா அவங்கள நேசிக்கிறார். அதனால தான் நபி துவா செய்கிறாங்க, அல்லாஹும் மக்ஃபிர் லில் ஹாஜ், அல்லாஹ் ஹாஜியினுடைய எல்லா பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக. அல்லாஹு அக்பர். நண்பர்களே, இத்தோட நின்றிருந்தா கூட ஒரு பெரிய மகிழ்ச்சி வந்திருக்காது. அடுத்து ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஹஜ்ஜி செய்த ஹாஜிமார்களுக்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தர்றாங்க. ஒரு பெரிய பதவி உயர்வு, ஒரு அந்தஸ்து உயர்வை பெருமானார் ஹாஜிகளுக்கு கொடுக்கிறார்கள். அது என்ன அந்தஸ்து உயர்வு தெரியுமா? பிறருக்கு ஹாஜி துவா செஞ்சா அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்குருவான். ஹாஜிகளுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் கையை தூக்கிட்டாங்க. இப்ப ஹாஜிகளுக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஒரு பரிசு கொடுக்குறாங்க, நீங்க யாருக்கு வேண்டுமானாலும் துவா செய்யுங்க, உங்க துவாவை அல்லாஹ் ஏத்துக்கிறோம். அல்லாஹு அக்பர். நபி சொன்னாங்க, அல்லாஹு மக்பில் ஹாஜ், அல்லாஹ் ஹாஜியினுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. வலிமனிஸ்தக்பர லகுல் ஹாஜ், இன்னும் அந்த ஹாஜி, அது ஆணோ பெண்ணோ ஹஜ்ஜி செய்தவர்கள், அவர்கள் யாருக்காக வேண்டியெல்லாம் துவா செய்கிறாங்களோ அவங்களே நீ மன்னிச்சிரு அல்லாஹ். அல்லாஹ் அக்பர். இப்போ ஒரு ஹாஜிட்ட போய் நீங்கள் சொன்னீங்க எனக்காக துவா செய்யுங்கன்னு, உடனே அவங்க கையை தூக்கி துவா செஞ்சாங்கன்னா உங்கள் காரியம் நிறைவேறி போயிடும். அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிச்சிரு அல்லான்னு ஒரு ஹாஜி துவா செய்தால் அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிச்சிருவோம். அப்ப அவருக்காக வேண்டி ஹாஜிக்காக வேண்டி பெருமானார் துவா செய்கிறாங்க. அந்த ஹாஜிக்கு ஒரு பரிசு, அந்தஸ்து, பதவி உயர்வு கொடுக்கிறார்கள். நீ யாருக்கு வேண்டுமானாலும் துவா செய், உன் துவாவை அல்லாஹ் ஏத்துக்குருவான். வலிமனிஸ்தக்பர லகுல் ஹாஜ், ஹாஜி யாருக்கெல்லாம் பிழை பொறுக்க தேடுகிறாரோ துவா செய்கிறாரோ அவர்களை நீ மன்னிச்சிரு அல்லாஹ் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாஜிகளுக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை பெருமானார் வழங்கி இருக்கிறார்கள். அந்த வாய்ப்பு என்பது அது அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹுடைய நேசம் இருந்தால் மட்டும்தான் பெற முடியும். எனவே நாம் ஒவ்வொருவரும் ஆசைப்பட வேண்டும் மரணிப்பதற்கு முன்னால். இன்னைக்கு துனியாவில் நம்ம பார்க்குறோம், எத்தனையோ செல்வந்தர்கள், ஆண்களும் சரி பெண்களும் சரி, பொருளாதாரம் இருந்துச்சு, ஆனால் ஹஜ்ஜினுடைய உயர்வு தெரியாமல் ஹஜ்ஜிக்கு போகாமலேயே கபருக்கு போய் குற்றவாளியாக அல்லாஹுக்கு முன்னால் நிற்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த நிலை நமக்கு வந்துடக்கூடாது. அந்த உயர்ந்த வாய்ப்பை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் ஹாஜியாக வேண்டும் என்ற ஆசை வைக்க வேண்டும், அதற்காக முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஹஜ்ஜி செய்யக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நமக்கு மீண்டும் மீண்டும் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கும் நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேரன் பேத்திகள், ஒட்டுமொத்த குடும்பத்தார்கள், நம்முடைய நேசர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜி செய்யக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் தருவானாக. அதன் காரணமாக பெருமானாருடைய துவாவை பெறக்கூடிய வாய்ப்பையும், நாம் துவா செய்தால் அந்த துவா கபூலாகுமே, அப்படிப்பட்ட அந்த அந்தஸ்து உயர்வையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. பி ஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.
இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ஸல்லல்லாஹு அலா.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.